போதுமாக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தந்தது எனக்கு அல்ஹம்துலில்லாஹ். அவன் என்ன தரல நம்மளுக்கு? அவன் தராததெல்லாம் கணக்கு போடுறதை விட அவன் தந்ததெல்லாம் கணக்கு போட்டா, நம்ம பிறந்து இத்தனை வருட காலங்களாக அல்லாஹ் என்னெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்கான், எவ்வளவு அறுசுவையான உணவுகளை கொடுத்துருக்கான். ஆனா வேற என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நம்ம சா சாப்பிட விடாம நம்மளை ஏதாவது ஒரு சிரமங்கள் தடுத்திருக்கோம், அதை சொல்லுவோம். இன்னைக்கு நான் ஒரே ஒரு இட்லி தான் தின்னேன் தெரியுமா, அஞ்சு இட்லி திங்கல நான் யார்ட்டையுமே வந்து சொல்ல மாட்டேன். நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கையில நல்லா இருக்கீங்களான்னு யாருமே வேற கேட்க மாட்டாங்க. ஏதாவது முடியாம போச்சுன்னா உடம்பு எப்படி இருக்கு, உடம்பு எப்படி இருக்கும், அப்படியே தானே இருக்கு. அப்ப அல்லாவுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடிய அந்த மனது அல்ஹம்துலில்லாஹ் போதும் என்ற மனது. இப்ப யார்கிட்டயாவது என்னமாவது செய்யுதான்னு கேட்டா என்னமோ வண்டி ஓடுது, என்னமோ நம்ம அந்த வண்டியை ஓட்டுறது மாதிரி அல்ல, நம்ம நம்ம ரூஹுங்கிற அந்த வண்டியை ஓட்டுறதுக்கு வாகனம்ங்கிற அந்த உடலை கொடுத்து அனைத்து அமைப்புகளையும் நம்மளுக்கு அல்லாஹ் ஒரு சீனங்க கொடுத்து நம்மளை அல்லாஹ் எவ்வளவு சீராக நடத்திக்கிட்டு இருக்கான். அப்ப அவன் என்ன உடம்பு நல்லா இருக்கான், அல்ஹம்துலில்லாஹ், எப்போதும் வச்சிருக்கிற மாதிரி தானே நல்லா வச்சிருக்கேன். சில நேரங்கள்ல சில சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும், அது அப்பத்தானே அல்லாஹ் ரொம்ப நெருங்க முடியும். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் மனதை விசாலப்படுத்தி என்ன கிடைச்சாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், என்ன கிடைச்சாலும். இது சிறி சக்தி சிக்தி ர கர்கி ரஹமத்துல்லாஹி அலைஹின்னு ஒரு பெரிய இறைநேசர் இருந்தாங்க. அவங்க ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹஜ்ஜுக்கு போகும்போது ரெண்டு கால்களுமே இல்லாத ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்கு வர்றாங்க. அப்போவெல்லாம் ஹஜ்ஜுக்கு வாகனங்கள் இல்லை இல்லை. அவரு அவங்க என்ன செய்யறாங்க, ரெண்டு காலும் இல்லை, கைகளை வச்சு தவழ்ந்த நிலையில அவங்க ஊர்ல இருந்து கிளம்பி வர்றாங்க. எனக்கு டக்குன்னு அந்த ஊர் பேர் எனக்கு சொல்ல தெரியல. அந்த ஊர்கள்ல இருந்து கிளம்பி அப்போ அவங்க கேட்குறாங்க, சிறு கர்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி கேட்குறாங்க, நீங்க எங்கே வர்றீங்க? ஹஜ்ஜுக்கு வர்றேன். எவ்வளவு நாளா நீங்க கிளம்பி இந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? பத்து வருஷம் ஆகுது. அவங்க ஊர்ல இருந்து கிளம்புனது இன்னும் ஹஜ்ஜு வந்து சேரல, பத்து வருஷம் ஆகுதுங்கிறாங்க. அப்ப அவங்க கேட்குறாங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க ஹஜ்ஜு செய்யணும்னு உங்களுக்கு கடமை இல்லையே, ரெண்டு காலும் இல்லை, நீங்க இவ்வளவு சிரமப்பட்டு காயை ஊண்டி கையால நடந்து இப்படி வந்துகிட்டு இருக்கீங்க, பத்து வருஷமா நீங்க பயணம் செஞ்சு வந்துகிட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கு கடமை இல்லையே அப்படின்னு அவங்க சொல்லும் போது அதுக்கு அந்த மனிதர் சொன்னாங்களாம், அந்த ஹஜ்ஜுக்கு வர்றதுக்கூடிய மனிதர் சொன்னாங்களாம், அல்லாவுக்கும் எனக்கும் எது தடையாக இருக்கு, உங்க வார்த்தை தான் தடையாக இருக்குன்றாங்க. நான் என்னுடைய இஷ்டத்துக்கு நான் வாரேன், அல்லாஹ் என்னை இந்த அளவுக்கு வாழ வச்சிருக்கானே, கையை ஊண்டினாலும் எனக்கு வர வச்சிருக்கானே, அவனுக்கு நன்றி செலுத்தணும், அவனுடைய ஆலயத்தை நான் பார்க்கணும்னு வர்றேன், அதுக்கு நீங்க தடை சொல்லாதீங்க. முடிஞ்சா நம்ம உதவி செய்யணும், இல்லையா அந்த அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஆர்வத்தை தடை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதை நம்ம இதுல புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த அடிப்படையில எது கிடைச்சிச்சோ அல்ஹம்துலில்லாஹ், கிடைக்காட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மாணவர்களோட போறாங்க ஒரு ஊருக்கு, தாவத்து செய்ய போறாங்க. தாவத்து செய்யறாங்க. அன்றைய பொழுது யாருமே அவங்களுக்கு உணவு கொடுக்கல. அந்த மாணவர்களும் இவங்களும் பட்டினி, ஒருத்தர் கூட சாப்பாடு கொடுக்கல. மாணவர்களுக்கெல்லாம் கோபம், இந்த ஊர்ல வந்தா இப்படி தாவத்து செய்யணும், நம்மளுக்கு பசிக்கு உணவு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கவுமே ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்ட்டாங்க. முடிச்சுட்டு அந்த ஊரை விட்டு கிளம்புறாங்க. இரவு நேரம் வருது. ஒரு மரத்தடியில வந்து நம்ம எல்லாரும் இங்கே தங்குவோம், தங்கிட்டு காலையில நம்ம பயணத்தை தொடருவோம், எல்லாரும் இங்கே தங்கு, எல்லாரும் தூங்குங்க அப்படிங்கிறாங்க. அதுல ஒரு மாணவர் சொல்றாரு, எங்க தூங்குறதுக்கு, இங்கே சா வயிறு பசிக்குது, இதை தூங்குறது நாங்க எங்கே தூங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சுருண்டு படுத்து கிடக்காங்க. இவங்க என்ன செய்யறாங்க, ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாட்ட வணங்கிட்டு அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லான்னு திக்கிற முரக்காபாவா அல்லாட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. படுத்து கிடந்தவங்களுக்கு கோபம், ஒரே ஒரு மாணவருக்கு கோபம் வருது. எந்திரிச்சு, உஸ்தாத் அவர்களே, நீங்க இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு ஓதுங்க, அல்ஹம்துலில்லா நீங்க சொல்றதை நிப்பாட்டிட்டு இதை ஓதுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அதுக்காக சொல்றாங்க, அல்லாஹு தாலா நம்மளுக்கு இந்த பசிங்கிற வேகத்தை காட்டி கொடுத்துருக்கேன் இல்லையா, அப்ப அவனை அல்ஹம்துலில்லா நம்ம சொல்லணும்ல, அதுக்கு தான் நான் அல்லாஹ்வை புகழ்ந்துகிட்டு இருக்கேன், நீங்க வேணா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ஓதுங்க அப்படின்ட்டு அவங்க அந்த மாணவருக்கு சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த மாணவரை பார்த்து சொல்றாங்க, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, அல்லாஹ் ரிசுக்கு அளிப்பவன், அல்லாஹு ஹைருன் ராசிக்கு, அவனிடம் இருந்து நம்மளுக்கு சிறந்த உணவு நம்மளுக்கு வரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லு சொல்லிக்கிட்டு இருக்கிற சொல்றாங்க. அந்த நேரத்துல ஒரு குதிரையை குதிரை ஓட்டி உணவு கொண்டு வர்றாரு. வந்து சொல்றாரு, எங்களுடைய அரசர் வந்து ஒரு மரத்தடியில இந்த மாதிரி ஆட்கள் படுத்திருப்பாங்க, அவங்கள்ட்ட கொண்டு இந்த உணவை கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. சுபஹானல்லாஹ். இப்ப அந்த உணவை வாங்கி வைக்கிறாங்க. இவங்களெல்லாம் சாப்பிட முன்னாடியே சொல்றாங்க, உங்க அரசரை நான் பார்க்கணுமேங்கிறாங்க. இந்த உணவை கொடுத்து விட்ட அரசரை நான் பார்க்கணுமே. அவங்க போய் சொல்றாங்க. அந்த அரசர் வந்துடுறாங்க. அரசர் வந்து என்ன செய்யறாங்க, எப்படி நாங்க இந்த மரத்தடியில இருப்போம் இருந்தோம், எங்களுக்கு இந்த உணவு எப்படி நீங்க கொடுத்துடணும் உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு கேட்கும்போது அந்த மனிதர் அந்த அரசர் சொல்றாரு, நான் வந்து இஷாவுக்கு பிறகு அசதி மேலிட்டுல கொஞ்ச நேரம் கண் ச கண்ணை அசந்திருந்தேன். இரவு இன்னும் வரல, இஷாவுக்கு பிறகு உள்ள நேரம் கண்ணை அசந்திருந்தேன். அப்ப இந்த மரமும் மரங்களை சுத்தி நீங்க இருப்பதையும் அல்லாஹ் எனக்கு காட்டி, பசியோட நீங்க இருக்கிறீங்க, சாப்பாடு கொண்டு கொடுங்கிற அந்த உணர்வை எனக்கு கொடுத்தான், அதனாலதான் கொடுத்து விட்டேன் அப்படின்னாங்க. அப்ப அதுக்கு அவங்க சொன்னாங்களா, அவங்க ரிசுக்கு கொடுத்தது நீங்க இல்ல, என் ரப்பு தான் எங்களுக்கு அனுப்பியிருக்கேன் அப்படின்னாங்களாம். அப்ப அந்த அல்ஹம்துலில்லாஹ் எப்படி இழுத்து கொண்டாந்து சேர்த்துச்சு.